அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு கற்பக விருட்சம் போல் கேட்ட வரம் அருளும் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆனி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் முழுவதுமே மேசராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். அதே போல் மிதுன ராசியில் குரு மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை நிகழ்கிறது. அதே போல சனி வக்ரமும் பெறுகிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆனி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு உங்களுடைய ராசி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரது பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது என்பது யோகம் நிறைந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பொருளாதார நிலை உயர இருக்கு. அதே நேரத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாயை சனி பார்ப்பதால புதிய பிரச்சனைகள் தலை தூக்குங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய வழியில் வழக்குகள் மற்றும் சோதனைகள் வரலாங்க. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் தனுசு ராசினியர்கள் இந்த ஆனி மாதம் முழுவதுமே எதையும் ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது. இடர்பாடுகள் அகலவும் நல்ல பலன்கள் இல்லம் தேடி வரவும் வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்த இருக்கு. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே மேச ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன்.
ஆனால் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் பகை வீட்டில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. எதிரிகள் பலம் கூடுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகலாம். நீங்கள் ஒன்று நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்குங்க. இதனால் மனதில் ஒரு விரக்தியும் கவலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உதிரி வருமானம் கிடைத்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு அளவுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய இயலாது. சிறு சிறு இடர்பாடுகள் ஏற்படுங்க. அதே போல ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் முயற்சிக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புன்னு தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு வருமான பற்றாக்குறையின் காரணமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. அதே போல் தனுசு ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமண முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்து விடாமல் பொறுமையாக நிதானமாக மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு மிதுன ராசியில் குரு மற்றும் சூரியனோடு இணைந்து வந்த புதன் பகவான் தற்போது கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகமான புதன் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கூடுமான வரைக்கும் கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத விதத்தில் நல்ல பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இடையூறு சக்திகள் அகல இருக்கு. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு வேலைக்காக செய்த முயற்சிகள் கை கூட இருக்குதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்க இருக்கு. தொழிலில் பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்து கொள்ள முன் வருவீங்க. அதற்கான முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பெற்றோர்களுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படுத்தாமல் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை ஏற்படுகிறது. அதாவது இக்காலகட்டம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமான சனியை செவ்வாய் பார்ப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. விரயங்கள் அதிகரிக்கும், வீடு மாற்றங்களும் இடமாற்றங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உறவினர்கள் பகை கொடுங்க. பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாம். கடன் அதிகம் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். உடல் நலன்ல திடீர் பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் கூட இருக்குதுங்க. வாங்கிய சொத்துக்கள்ல வில்லங்கங்களும் பத்திரப்பதிவில் தடைகளும் உருவாகும். அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு செயல்களை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆணி மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். கூடிய விரைவில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. சகாயஸ்தானாதிபதி சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. இதனால இந்த மாதத்தில் நீங்கள் ஒருவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது, கொள்கை பிடிப்போடு செயல்படவும் இயலாதுங்க. அதனால் யாருக்காகவும் எதற்காகவும் வாக்கு கொடுப்பதோ அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான முயற்சிகளிலோ அல்லது அதற்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது சம்பந்தமான விஷயங்கள்லையோ தலையிடாமல் இருப்பது நல்லதுங்க. பண பிரச்சனை சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல வழக்குகளும் வாய்தாக்களும் வந்து கொண்டே இருக்குங்க. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென விரயங்கள் வந்து ஆட்கொள்ளுங்க. அதனால் இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. அதே போல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கலைஞர்களுக்கு பாராட்டு கிடைக்க இருக்கு. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை கொடுங்க. பெண்மணிகளுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வருங்க. வருமான பற்றாக்குறை அகல இருக்கு. இக்காலகட்டங்கள்ல மாணவ மாணவியர் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தி கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு குதூகலம் வழங்கும் வழிபாடாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.